Welcome to Krish TV. நான் வந்து ஒரு திருநெல்வேலி பையன் அப்படிங்கிறது வந்து எனக்கு எப்போதுமே பெருமையாக இருக்கும். ஆனால் அதை விட பெருமையாக இருக்கிறது நான் ஒரு இந்தியன் அப்படிங்கிறதுல. ஏன் அப்படின்னா ஏப்ரல் 22ஆம் தேதி 2025வது வருஷத்தில், அதாவது 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நம்மளுடைய இந்தியாவுடைய பெஹல்கிராம் அப்படிங்கிற பகுதியில் இறங்கி 26 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க, 20 பேருக்கு மேலே படுகாயம் அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவால் பாகிஸ்தானை என்ன பண்ண முடியும் அப்படின்னு கொஸ்டின் வச்சாங்க. உலக நாடுகள் எல்லாத்துக்குமே தெரியும், இந்தியா வந்து ஒரு அமைதியான நாடு, எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க பண்ண மாட்டாங்க, எப்போதுமே ஒரு அமைதியை தான் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளுக்கும் தெரியும். ஆனால் இந்த தீவிரவாத அட்டாக்குக்கு அப்புறம் பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய அரசு திரும்ப அட்டாக் பண்ண விதமே வேற. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்குள்ள 300 கிலோமீட்டர் இறங்கி அடிச்சாங்க. அதை நம்ம பாகிஸ்தானை அடிச்ச அடியில பாகிஸ்தானே அரண்டு போயிடுச்சு. பாகிஸ்தான் மட்டும் இல்லை, அவங்கள அடிச்ச அடியில உலக நாடுகளே மிரண்டு போயிருக்கு, இந்தியாவா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து பழைய இந்தியா இல்லை இது. ஏன்னா நம்மகிட்ட வலிமையான ஆயுதங்கள், கப்பற்படை, தரைப்படை, விமானப்படை மூணுலையுமே நம்ம செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாகிஸ்தானை அடிச்ச அடியில உலக நாடுகளே தெரிஞ்சுக்கிட்டாங்க. மோடி தலைமையிலான இந்திய அரசு வந்து இந்த அட்டாக்குக்கு சிந்தூர் ஆப்ரேஷன் சொல்லி பேர் வச்சாங்க. இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து உலக நாடுகளுக்கே இந்தியாவுடைய வலிமையை காமிச்சிட்டாங்க. ரெண்டாவது, நம்மளுக்கே புரியுது நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரியுது. ஸோ இந்த பாகிஸ்தானை அடித்த அடியில எல்லா நாடுகளும் இந்தியாவுடைய பலம் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்தியா எந்த நாடுகள் நம்மளை எதிர்த்து வந்தாலும் தனிச்சு நின்று அவங்கள வந்து நம்ம வின் பண்றதுக்கு, அதாவது எந்த ஒரு நாடு நம்மளை அட்டாக் பண்ணாலும் திரும்ப அட்டாக் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி, கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஆப்ரேஷன் மூலமா எல்லா நாட்டுக்குமே நம்ம காமிச்சிட்டோம். உலக மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாகிஸ்தான் வந்து ஒரு சின்ன நாடு, இந்தியா வந்து எவ்வளோ பெரிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சின்ன நாடு இந்தியாவுக்குள்ள இறங்கி இவ்வளோ பெரிய அசம்பாவிதத்தை பண்றது அப்படின்னா அதுக்கு வந்து சில நாடுகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. முக்கியமாக சீனா, துருக்கி, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து மறைமுகமாக சப்போர்ட் பண்றாங்க. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சீனாவுடைய ட்ரோன்களை பார்த்தீங்கன்னா இந்தியாவை நோக்கி ஒரு 100 ட்ரோன்கள் பாகிஸ்தான்ல இருந்து சீனா ஆயுதமான ட்ரோன்கள் வந்து இந்தியாவை நோக்கி 100 70க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வந்து இந்தியாவை நோக்கி வருது. இது எல்லாத்தையுமே நம்ம வானத்திலே அடிச்சு காலி பண்ணிட்டோம். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சீனாவுடைய ப்ராடக்டான அந்த ட்ரோன்கள் எல்லாமே இந்தியா தாக்கிருச்சு அப்படிங்கும்போது சீனாவுக்கு இது ஒரு அடியா விழுது. அப்புறம் வந்து இந்தியா வந்து கப்பற்படை, தரைப்படை, விமானப்படை எல்லாத்துலேயுமே வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதை நினைக்கும் போது ஒரு இந்தியனா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சிந்தூர் ஆப்ரேஷனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் வந்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல் ஸ்டோரியை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய பலம் என்ன, நம்ம இந்த போரை வந்து எந்த மாதிரி அட்டாக் பண்ணோம், அது எந்த மாதிரி வந்து நம்ம மோடி தலைமையிலான இந்திய அரசு வந்து இது எப்படி இந்த போரை அட்டாக் வந்து நம்ம கையாண்டாங்க, இது எவ்வளோ வந்து நுணுக்கமாக கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கே புரிய வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.